Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நிலையில் கோவையில் அனுமதியின்றி இயங்கும் மகளிர் விடுதிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் நோட்டீஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். கோவையில் விடுதியில் தங்கியிருந்த மாணவி விமான நிலையம் அருகே உள்ள பகுதியில் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இதனால் மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு நடவடிக்கையை எடுத்து வருகிறது. கோவை மாவட்டத்தில் ஏராளமான தொழிற்சாலைகள், வர்த்தக நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இங்கு பணிபுரியும் பெண்களுக்காக பல்வேறு இடங்களில் மகளிர் தங்கும் விடுதிகள் இயங்கி வருகிறது. இங்கு பணிக்கு செல்லும் பெண்கள் மட்டுமின்றி கல்லூரிகளில் படிக்கும் மாணவிகளும் தங்கி வருகிறார்கள். கோவை மாவட்டத்தில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மகளிர் விடுதிகள் உள்ளதாக தெரிய வருகிறது. இதில் நூற்றி அறுபது மகளிர் விடுதிகள் அனுமதியின்றி இயங்கி வருவதாக தற்சமயம் கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அனுமதியின்றி இயங்கும் மகளிர் விடுதிகளின் உரிமையாளர்களுடன் கடந்த ஏப்ரல் மாதம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், சமூக நலத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனுமதியின்றி செயல்படும் மகளிர் விடுதிகள் விரைந்து ஆவணங்களை சமர்ப்பித்து அனுமதி பெற வேண்டும், இல்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தொடர்ந்து அனுமதியின்றி இயங்கிய எண்பதுக்கும் மேற்பட்ட மகளிர் விடுதிகள் உரிமம் கோரி விண்ணப்பிச்சாங்க. இந்நிலையில் கோவை மாநகர் மட்டுமின்றி ஊரக பகுதிகளிலும் அனுமதியின்றி இயங்கி வரும் மகளிர் விடுதிகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கும் போது, இது போன்று அனுமதியின்றி இயங்கக்கூடிய பெரும்பாலான விடுதிகள் தங்களது ஆவணங்களை சமர்ப்பித்து உரிய முறையில் அவர்கள் உரிமம் பெற வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிச்சிருக்கிறாரு. மேற்கொண்டு அந்த தங்கும் மகளிருடைய பாதுகாப்பையும் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மகளிர் உள்ள வருவதையும் வெளியே செல்வதையும் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். முடிந்த அளவு லேட்டாக வரக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் முன் தகவல் இன்றி வராமல் இருப்பவர்கள் குறித்து தகவல்களை சேகரிக்க வேண்டும். கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்பொழுது செல்கின்றன வருகின்றன என கண்காணிக்க ஏதுவாக அனைத்து வசதிகளும் செய்ய வேண்டும் என பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார்கள். சமூக ஆர்வலர்களும் இதே கோரிக்கையை முன்வைத்திருக்காங்க. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.